கைஸ் மந்த்லி போட்டாச்சு. ஓகே, மந்த்லி மெம்பர்ஷிப் வந்துச்சு, 1000 டைமண்ட் வந்துச்சு. ஓகே கைஸ், நான் evo gun சுற்றலான்னு இருக்கேன். இப்போ ஒரு ஸ்பின் சுற்றி பார்க்கலாம். எனக்கு ஸ்கார்பியன் தான் கிடைக்கணும். என்னடா எதுவுமே கிடைக்கல. இந்த ஸ்கார்பியன் M10 கிடச்சா நல்லாயிருக்கும், கிடைக்கவே மாட்டேங்குது. சரி ஓகே, இந்த கோல்டு ராயலில் கொஞ்சம் சுற்றி பார்க்கலாம் ஒரு ஃப்ரீ ஸ்பின்னு. அதுக்கப்புறமா இன்னொன்று சுற்றி பார்க்கலாம். ஓகே, கோல்டு இப்போ போயிட்டு சுற்றி பார்க்கலாம், ஏதாச்சும் கிடைக்குதானே. ஓகே ஓகே ஓகே, பண்ணி பண்ணி பார்க்கலாம். இந்த மாதிரி டே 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 ஏதாச்சும் குத்துருங்களாடா கெர்னாக்காரங்களா. டேய் இப்போ நாசமாக போவானுங்கடா கெர்னாக்காரனுங்க, என்னடா பண்ணுங்கிறீங்க. 34 சுட்ட லக்கு வந்துச்சு. சரி ஓகே, இது அந்த டைமண்ட் ராயல் கொஞ்சம் சுற்றி பார்க்கலாம். என்ன கிடைக்குது? எதுவுமே கிடைக்கலையா? சரி ஓகே, இப்போ எவ்வளோ சுற்றி பார்க்கலாம். இப்போ ஏதாச்சும் கன்ஃபார்ம் கட்சின்னு கைஸ், எல்லாம் வெறி ஆகிடுவேன். ஏய் தாங்கடா கெர்னாக்காரங்களா, டேய் என்னடா இப்படி அநியாயம் பண்ணுறீங்க. சரி ஓகே, இப்போ 100% லக்கு. ஒரு 10 ஸ்பின்னு போட்டால் ஏதாச்சும் ஒரு எவோகன் கிடச்சிரும். காய்ஸ் என்ன இப்போ நான் நினச்சி காய்ஸ் M4 ஏதோ நினச்சி காய்ஸ். இப்போது டேய் M10 கச்சிச்சுரா. டேய் என்னது இன்னொன்று கங்க்ராச்சுலேஷனா M4 ஏமனா guys. Very guys, very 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 அவள் தான் கைஸ். எந்த யூடியூபருக்கும் கிடைக்காதது நம்மளுக்கு கிடச்சிச்சு கைஸ். பாய் கைஸ், அடுத்த வீடியோவில் பார்க்குறேன் கைஸ். பாய்.